This Video Sponsored by Buymote E-Shopping app. அனைவருக்கும் ஆரூர் புகழேந்தியின் அன்பு வணக்கங்கள். நாம் நம்மளுடைய யூடியூப் சேனலில் தொடர்ந்து நிறைய கதைகளையும் உண்மை சம்பவங்களையும் பார்த்துட்ருக்குறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்மளுடைய தமிழில் மிகப்பெரிய கவிஞர் என்று கருதப்படக்கூடிய கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ஐயா அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை தான் பார்க்குறோம். அவர் ஒரு நாள் பள்ளிவாசல்லிருந்து தொழுகையை முடிச்சுட்டு வெளியில் வர்றார். வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா வாசலில் ஒரு செருப்பு தைக்கக்கூடிய ஒரு கூலி தொழிலாளி. அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னு பார்த்தா, அந்த பள்ளிவாசலில் கையெடுத்து நம்ம கோவிலில் சாமி கும்பிட்ற மாதிரி கும்பிட்டுட்ருக்கிறார். அவரை பார்த்து கவிக்கோ அப்துல் ரஹ்மான் கேட்குறார், இங்கே என்னப்பா பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்ட்டு. சாமி கும்பிட்றேங்க அப்படின்னு சொன்னார் அந்த கூலி தொழிலாளி. அதுக்கு கவிக்கோ அப்துல் ரஹ்மான் சொன்னார், இங்கே இது பள்ளிவாசல் அப்படின்னு சொன்னார். பள்ளிவாசல்னு சொன்ன உடனே அதற்கு இந்த செருப்பு தைக்கக்கூடிய கூலி தொழிலாளி சொன்னார், இருந்தால் என்ன சாமி, இங்கே இருக்கிறதும் சாமி தானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். அதை கேட்ட கவிக்கோ அப்துல் ரஹ்மானுக்கு ஒரு பெரிய ஞானம் கிடைச்சதை போன்னு இருந்தது. அது வரைக்கும் திருக்குரானை மட்டுமே படித்த கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அதிலிருந்து தான் அவர் 4000 திவ்ய பிரபந்தம், 12 திருமுறை போன்ற எல்லா சமய நூல்களையும் படிக்கத் தொடங்கினார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கவிஞன் நமக்கு நிறைய நூல்களை எழுதியிருக்கிறார். அப்படி அவர் எழுதிய நூலில் ஒன்று ஆலாபனை அப்படிங்கிற கவிதை தொகுப்பு. அந்த ஆலாபனை அப்படிங்கிற கவிதை தொகுப்பில் அவர் ஒரு அருமையான தலைப்பு, போட்டி அப்படிங்கிற தலைப்பில் ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். அந்த போட்டி அப்படிங்கிற கவிதை என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு மனிதனுக்கும் வானத்திற்கும் போட்டி நடப்பதை போன்று அவர் அதில் எழுதியிருக்கிறார். அந்த கவிதை எப்படி தொடங்குது அப்படின்னா, ஒரு நாள் வானத்திற்கும் எனக்கும் போட்டி நடந்தது. என்ன போட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா, வானம் ஒரு பொருளை எடுத்து வைக்கும், அதுக்கு மனுஷன் ஒரு பொருளை எடுத்து வைக்கணும். இப்படியே மாறி மாறி ரெண்டு பேரும் பொருளை எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கணும். கடைசியில் பொருள் இல்லாமல் யார் தடுமாறுகிறார்களோ அவர்கள் தோற்று போனதாக அர்த்தம் அப்படிங்கிறத அந்த கவிதையினுடைய மையப்பொருள். அந்த கவிதையை தொடங்குகிறார். ஒரு நாள் வானத்திற்கும் எனக்கும் போட்டி நடந்தது. நான் புன்னகையை எடுத்து வைத்தேன், வானம் வைகரையை எடுத்து வைத்தது. நான் கண்ணீரை எடுத்து வைத்தேன், வானம் மழைத்துளியை எடுத்து வைத்தது. நான் கோபத்தை எடுத்து வைத்தேன், வானம் வெயிலை எடுத்து வைத்தது. நான் சந்தேகங்களை எடுத்து வைத்தேன், வானம் கிரகணங்களை எடுத்து வைத்தது. நான் காதலை எடுத்து வைத்தேன், வானம் நிலவை எடுத்து வைத்தது. நான் எழுத்தை எடுத்து வைத்தேன், வானம் மின்னலை எடுத்து வைத்தது. நான் எண்ணங்களை எடுத்து வைத்தேன், வானம் மேகத்தை எடுத்து வைத்தது. இப்படி மாறி மாறி என்ன ஆகுது அப்படின்னா, ரெண்டு பேரும் மனிதனும் வானமும் பொருளை எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. கடைசியாக அந்த கவிதையை இப்படித்தான் முடிக்கிறார். கடைசியாக அந்த மனுஷன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, நான் என்னுடைய லட்சியங்களை நோக்கி, என்னுடைய குறிக்கோள்களை நோக்கி நடைபோடக்கூடிய என் பாதங்களை எடுத்து வைத்தேன், வானம் என்னிடம் தோற்று போய் மண்டியிட்டது அப்படின்னு சொல்லி அந்த கவிதையை முடிப்பார். கவிக்கோ ஐயா சொல்ல வந்த கவிதையினுடைய பொருள் என்ன அப்படின்னா, என்றைக்கு மனிதன் தன்னுடைய இலக்குகளை நிர்ணயித்து கொண்டு, என்றைக்கு மனிதன் தன்னுடைய லட்சியங்களை நிர்ணயித்து கொண்டு அதை நோக்கி நடைபோடத் தொடங்குகிறானோ அன்றைக்கு அவன் வாழ்க்கையிலே ஒரு வெற்றியாளனாக மாறுகிறான் அப்படிங்கிறது தான் கவிக்கோ ஐயாவுடைய வெற்றி போட்டி அப்படிங்கிற கவிதை நமக்கு சொல்கிறது. நன்றி, வணக்கம்.